Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
இதைத்தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம்ல, அதுதான் உண்மையான வெற்றி. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா யோசிங்க, பெருசா கனவு காணுங்க, பெருசா திங்க் பண்ணுங்க. அதையெல்லாம் யாரும் தவறுன்னு சொல்லவே முடியாது. பாரதி அவர்கள் சொன்ன ஒரு லைன்ஸ் தான், பெரிதினும் பெரிது கேள் அப்படிங்கிறாரு. அப்படி இருக்கணும் உங்களுடைய கனவுகள், அப்படி இருக்கணும் உங்களுடைய ஆசைகள், அப்படி இருக்கணும் அதுக்கான உழைப்பு. அப்படி நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா நிச்சயமா நீங்க அடைய வேண்டிய இடத்த நிச்சயமா அடைவீங்க.
இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னோட வாழ்க்கை அழகானதாக இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குங்க. ஆனால் அந்த ஆறு அறிவு உள்ள மனுஷனுக்கு தாங்க அது பேராசையாக இருக்கும். ஏன்னா அந்த உலகத்தை தான் கட்டுப்பாட்டில் வச்சுருக்க விஷயங்களில் அன்பு, காதல், நட்பை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்குங்க. அதான் பணம். சிலருக்கு இந்த பணம் ஈஸியாக கிடச்சிருது. ஆனால் பலருக்கு இது கையிலே சிக்கிறது இல்லை. இப்படி பணத்தை தேடி ஓடுற கூட்டத்தில் ஒன்று தாங்க இந்த மிடில் கிளாஸு. மனுஷனோட பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில ஒரு மெல்லிய கோடு தாங்க இந்த வாழ்க்கை. இங்கே சிலருக்கு இந்த வாழ்க்கை நினச்சபடி அமைஞ்சாலும் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைகிறதே இல்லை. காரணம் பணம். இந்த பணங்கிற ஒன்று எங்கள் வாழ்க்கையில் இல்லாத காரணத்தினால தாங்க நாங்கள் ஒரு நாள் வாழ்க்கையை வாழ்கிறதே ஒரு போராட்டமாக இருக்குது. இப்படி இந்த வாழ்க்கையில் போராடுற மிடில் கிளாஸ் பசங்களில் நானும் ஒருத்தன். இது என்னோட கதை.
என்னடா ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற? காசு வாங்குறப்ப மட்டும் அப்பனும் பிள்ளையும் ஏன் பின்னி கலைஞ்சிங்க? இப்போ நான் காசை வாங்குறதுக்கு உன் வீட்டு வரைக்கும் வரணுமாடா?
இல்லைண்ணா, அப்படியெல்லாம் இல்லைண்ணா. என் நிலம என்னன்னு உங்களுக்கே தெரியும். எப்படியாவது நான் திருப்பி தந்துடுவேண்ணா.
இத்தனை நாள் உனக்கு டைம் கொடுத்ததே பெரிய விஷயம். சாயந்தரத்துக்குள்ள வட்டி முதலுமா காசு எடுத்து வை. உன் அப்பனோட சேர்த்து கடன் என்ன முடிஞ்சா போயிடுச்சு இல்லையே, நீ தான் அந்த கடனை அடைச்சாகணும். இல்லை உன் அப்பன் மாதிரி என்னை ஏமாத்தணும்னு நினைச்சேன்னா காலம் ஃபுல்லாக உன்னை கழுத்திங்க வச்சிருவேன். அடுத்த வேளை சோத்துக்கே வழி இல்லாத நீ எல்லாம் ஏன்டா கோட்டை கட்ட ஆசைப்படுற?
இங்கே ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கனவு. ஒருத்தனுக்கு சாதிக்கணுங்கிற கனவு, ஒருத்தனுக்கு தான் ஆசைப்பட்டதை செய்யணுங்கிற கனவு, இன்னொருத்தனுக்கு தன்னை நிரூபிக்கணுங்கிற கனவு. ஆனால் எனக்கு இந்த பணம் தாங்க கனவு. பிறந்தா பணக்காரனாக பிறக்கணும். இப்படி ஏழையாக பிறந்தா எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. அப்படி மிடில் கிளாஸில் பிறந்து ஆசைப்பட்டதை வாழணும்னா மானத்தை இழந்து தாங்க வாழணும். ஆனால் என் அப்பா அப்படி எனக்கு வாழ சொல்லி கொடுக்குறார்.
மச்சான், சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுங்க. இன்னைக்கு என்னோட ட்ரீட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் பண்ணுறது தானே. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டேடு ஊரில் இல்லை. அண்ணா, எனக்கு பொட்டலம் ரெண்டு வேணும். சாயந்தரம் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கோங்க. எவ்வளோண்ணா?
5000 ரூபாப்பா.
ம், ஓகேண்ணா, வாங்க.
இங்கே நான் மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. மிடில் கிளாஸில் பிறந்துட்டு ஏன்டா வாழ்கிறோம்னு யோசிக்கிற நிறைய பேரில் நானும் ஒருத்தன்.
இனி முடிவு உன் கையில.
அப்படி என்ன மாதிரி நிறைய பேர் கடைசியான முடிவு இதை தான் எடுப்பாங்க.